பாராளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் சுயேட்சை குழு பதினேழில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வரவேற்கும் நிகழ்வு சாவகச்சேரியில் இன்று நடைபெற்றது. இதன்போது மக்கள் தனக்கு வழங்கிய ஆணை தொடர்பில் ராமநாதன் அர்ச்சுனா கருத்து தெரிவித்தார்.
என்னுடைய என்னை வாழ வைத்த மண், என்னை தாங்கி கொண்ட மண் சாவகச்சேரி. நான் இங்கே பிறக்கையில், ஆனால் நான் முதலாவதாக டாக்டராக வந்ததும் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு தான். திருப்பி ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக வந்ததும் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலாக, ஒரு எம்பியாக வந்ததும் முதலாக வந்ததும் சாவகச்சேரி தான். ஏனென்றால் இது ரவிராஜ் அண்ணாண்ட கோட்டை. என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து எனக்கு பெரிய ஒரு அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள். என்னை உயிர் இருக்கும் வரைக்கும் மக்களுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பேன்.
இதேவேளை திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள எம் ஏ எம் அஷ்ரப் தாஹிரை வரவேற்கும் நிகழ்வொன்று நிந்தவூரில் நேற்று நடைபெற்றது. வரவேற்பு நிகழ்வை தொடர்ந்து நிந்தவூர் ஜும்மா பெரிய பள்ளிவாசலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விசேட துவா பிரார்த்தனையிலும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள எம் ஏ எம் அஷ்ரப் தாஹிர் கலந்து கொண்டார்.
அத்தனை உள்ளங்களுக்கும் நாங்கள் முதலிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக எமது இந்த தேர்தலில் முஸ்லிம்களுடைய வாக்குகள் மாத்திரமல்லாமல் தமிழ் சகோதரர்கள், சிங்கள சகோதரர்கள் அவர்கள் மூலமாகவும் எங்களுக்கு பல வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எனவே அந்த சமூக உறவுகளுக்கும் இச்சந்தர்ப்பத்திலே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக இந்த தேர்தல் என்பது இந்த நாட்டுக்கு ஒரு செய்தியை சொல்கின்ற ஒரு தேர்தலாக நான் பார்க்கின்றேன். இன்னும் இந்த மக்களுடைய அதிகாரங்களை பெற்று இந்த மக்களுக்கான பணிகளை நிறைவேற்றவில்லை என்பதற்காக இன்று பலர் நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற உண்மையையும் இடத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன்.
வன்னி தேர்தல் மாவட்டத்தில் ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட காதர் மஸ்தான் மன்னார் எமில் நகரில் தமது கட்சி ஆதரவாளர்களை சந்தித்தார்.
கடுமையான முயற்சி இந்த ஊழலை ஒழிக்கிறதுல ஜனாதிபதி எடுக்கின்ற முயற்சிகள் உடைய இந்த வறுமையை ஒழிக்கிறதுல அவரை காட்டுற ஆர்வம் அது எல்லாத்துக்கும் பக்க துணையாக இருந்து எமது மாவட்டத்துக்கு அவருடைய அந்த செயல்பாடுகளுக்கு எமது மக்களுக்குரிய தேவைகளையும் அவருக்கு எடுத்து கூறி அந்த மக்களுக்கும் சேவை செய்வதிலையும் நான் பின்னடைய மாட்டேன்.
இதனிடையே இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள காவிந்தன் கோடீஸ்வரன் இன்று ஊடக சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்திருந்தார்.
விசேடமாக கிடைக்கப்படுகின்ற இந்த போனஸ், தமிழரசு கட்சி கிடைக்கப்படுகின்ற போனஸ் ஆசனமானது சிறந்த ஒரு நபருக்கு, அதாவது சிறந்த செயற்பாட்டு அரசியலை முன்னெடுக்கின்ற, நிலையான அரசியலை முன்னெடுக்கின்ற நபருக்கு நிச்சயமாக வழங்கப்படும். சிறந்த ஒரு ஆளுமை உள்ளவர். அது மட்டுமல்ல, எங்களது உரிமை சார்ந்த விடயங்களை முன்னெடுக்கக்கூடியவராகவும் அவர் இருக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே நிச்சயமாக கட்சி ஒன்றாக சேர்ந்து ஒரு ஒரு சிறந்த ஒரு நபரை நிச்சயமாக மிக விரைவாக அவர்கள் எடுப்பார்கள். அதிலே இந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை என்று நான் நினைக்கின்றேன்.